வணக்கம். இன்னைக்கு நம்ம பார்க்க போகிற பழமொழி, இடத்தை கொடுத்தா மடத்தை பிடுங்குவான் அப்படிங்கிறதான் ஒரு பழமொழி. இது பரவலாக அடிக்கடி நிறைய பேர் வாயிலிருந்து வரும். கொஞ்சம் இடம் கொடுத்தா போதும், அவன் மடத்தை பிடுங்கிடுவான். மடத்தைன்னா அதாவது இது எந்த அர்த்தத்தில் சொல்லுவாங்கன்னா, கொஞ்சோண்டு இது இடம் கொடுத்து அவனுக்கு கொஞ்சம் ஹெல்ப் பண்ணி ஏதாவது ஒன்று பண்ணிட்டா போதும், அவன் அதே இளக்காரமாக எடுத்து ரொம்ப இதாக அவனை பயன்படுத்திக்கிட நினைப்பான். இன்னும் கொஞ்சம் மடத்தையே பிடுங்குற அளவுக்கு இது பண்ணிடுவான் அப்படிங்கிறது தான் இந்த பொருள். என்னென்னா, இடத்த கொடுத்தா மடத்தை பிடுங்குவான். மடங்கிறது என்னென்னா, மடங்கிறது பழங்காலத்தில் வந்து மக்கள் எல்லாம் என்னென்னா வெளியூருக்கு போகணுன்னா இப்போ மாதிரி வாகன வசதிகள்லாம் கிடையாது. வாகன வசதிகள் இல்லாத அந்த காலத்தில் மக்கள் கால்நடையாகவே நடந்து போவாங்க. போகும்போது ஒரே நாளில் போய் சேர முடியாது. அதனால அவங்க என்ன செய்வாங்கன்னா, அங்கங்கே தங்கி ஓய்வெடுத்துட்டு போவாங்க. அப்படி ஓய்வெடுக்கிற இடங்கள் சில அங்கங்கே மடங்கள் கட்டி போட்டிருப்பாங்க. அந்த மடங்களில் இவங்க போய் எத்தனை நாள் வேணாலும் தங்கலாம், தங்கி ஓய்வெடுக்கலாம். ஓய்வெடுத்துட்டு அதுக்கு பிறகு காலார நடந்து அவங்க போவாங்க. ஒன்று ஒரேடியாக நடக்க முடியாதுங்கிறதுனால இந்த இது. அப்போ இந்த மடத்தை அங்கே போய் அவனுக்கு படுக்கிற கொஞ்சம் இடம் கொடுத்தாங்கன்னா, மடத்தை கொடுத்தால் மடத்தை பிடுங்குவான்னு சொல்லுவாங்க. அதை எப்படி மடத்தை பிடுங்க முடியும்? இடம் கொஞ்சோண்டு படுக்க இடம் கொடுத்தா அவனுக்குன்னு அவன் வழிபோக்கன் வந்து அந்த வழியில நடந்து போகும்போது தான் அதை பயன்படுத்துவான் ஒழிய, அவனுக்குன்னு ஒரு வீடு குடும்பம் எல்லாமே இருக்கும். அதனால அவன் என்ன செய்வானா, அவனுக்கு இந்த மடம் தேவையில்லை. அவன் அந்த குறிக்கோள் முடிஞ்ச உடனே அவன் தான் வீடு நோக்கி போயிடுவான். இன்னொன்று, வீடும் இந்த இது குடும்பமும் இல்லாத ஆள் யாரு? துறவி. அந்த துறவி வந்து இந்த மடத்துல தங்கினாலும் அவருக்கு இந்த மடம் தேவையில்லை. அவர் பற்றற்றவராக தான் இருப்பார். அதனால அவருக்கும் இந்த இடம் தேவையில்லை. யார் தான் இந்த மடத்துக்கு ஆசைப்படுவா? ஏதோ ஒரு கெட்ட எண்ணம் உள்ளவன் தான் வந்து இங்கே தங்குறான்னு வைப்போம். அவனும் மடத்துக்கு ஆசைப்பட மாட்டான். ஏன்னா மடத்தில் வந்து தங்குனாலும் அவனுக்கு தீய எண்ணமே இருந்தாலும் அவனுக்கு எது மேலே ஆசை இருக்கும்? அந்த அங்கே தங்கி இருக்கிறவங்களோட பொருட்களை கவர்றதுல பொருள் மேலே தான் ஆசை இருக்குமே அப்படியே இந்த மடத்தை பிடுங்கிறதுனால அவனுக்கு எந்த பயன் இல்லை. அப்போ ஏன் இப்படி ஒரு பழமொழி இருக்குது, இடத்தை கொடுத்தா மடத்தை பிடுங்குவான் அப்படின்னு சொல்லி பார்ப்போம். அதாவது இந்த பழமொழி, இதை பழமொழின்னு சொல்கிறத விட இதை விடுமொழின்னு தான் சொல்லலாம். ஏன்னா இது பழங்காலத்தில் ஒரு விடுகதையாக இருந்து அதுக்கு பிறகு அந்த விடுகதையே ஒரு பழமொழியாக மாறிச்சு. அப்படி விடுகதையாக இருந்து பழமொழியாக மாறுறதெல்லாம் விடுமொழின்னே சொல்லுவாங்க. இதை கூட அப்படி ஒரு விடுமொழியாக தான் நம்ம எடுத்துக்கலாம். எப்படின்னா, இது ஒரு விடுகதையாக இருந்திருக்கு. எப்படின்னா, மடத்தை கொடுத்தா இடத்த பிடுங்குவான், அவன் யார் அப்படின்னு சொல்லி ஒரு எப்பவுமே விடுகதையில் அவன் யாருன்னு ஒரு கேள்வி இருக்கும். இந்த கேள்வி யாருன்னா நோய் கிருமிகள். மடத்தை பிடுங்குறவன் யாரு? நோய் கிருமிகள். எங்கே உள்ள மடத்தை பிடுங்குவான்? அதாவது நோய்கள் வந்து அலையா விருந்தாளியாக தான் நம்மகிட்ட மனுஷங்கிட்ட வரும். நோய்கள் வந்து எப்படின்னா நோய் கிருமிகள் மூலம் அந்த நோய்கள் வந்து எப்படி பரவும்னா, உணவு, நீர், காற்று மூலம் ஒருத்தர்கிட்ட இருந்து மற்றொருத்தருக்கு பரவும். அப்படி பரவும் போது மனுஷங்கிட்ட நம்ம உடம்புல அந்த புகுந்த இந்த நோய் கிருமிகள் என்ன செய்யும்னா, இது வந்து நம்ம உடம்புல அதிக நோய் எதிர்ப்பு ஆற்றல் இல்லாத ஒரு இடத்துல அப்படியே உட்கார்ந்து இருந்து அங்கேயே தங்கி இருந்து அதுக்கு இடம் கிடச்சிட்டு அங்கேயே தங்கி இருந்து என்ன செய்யும்னா சும்மா இருக்காது. அது அங்கே பல்கி பெருகிரும். பல்கி பெருகுனாலும் அதே இடத்துல அது இருக்காது, உடல் முழுவதும் பரவிவிடும். உடல் முழுவதும் பரவுறதுனால அந்த நோய் அதிகப்பட்டு உடம்பே வந்து அந்த நோய் கிருமிகள் வசம் மாட்டி நோய் கிருமிகளுக்கு வசமாகிவிடும். வசமானா என்ன ஆகும்? நோய்க்கு வசமானா நம்ம உடம்பு என்னத்துக்காகும்? ரொம்ப பலவீனப்பட்டு சிலருக்கு நிறைய இறுதியில் மரணம் கூட ஏற்படும். அப்படிதான் ஆயிரும். அதனால தான் நோய் கிருமிகள் புகாத வண்ணம் நம்மளால் பாதுகாக்கவே முடியாது. இந்த காலகட்டத்தில் எத்தனையோ பாக்டீரியானு வைரஸ்னு எத்தனையோ இது நோய் கிருமிகள் நம்ம உடம்புல உடனடியாக புகுந்துருது. வெளியெல்லாம் நம்ம போகிறதுனால உடனடியாக புகுந்து ஒட்டுவார் ஒட்டி மாதிரி தொடர்ந்து காய்ச்சல் எல்லாமே வந்து நோய்கள் வந்து மனிதன் அதிக இன்னலுக்கு ஆளாகிறான். அதனால் நோய்க்கிருமி வந்து நம்ம உடம்புல புகாத வண்ணம் பாதுகாப்பது ரொம்ப கஷ்டம். ஆனால் புகுந்த நோய் கிருமிகளை அங்கேயே தங்க விடாமல் அதை வெளியேற்றத்தான் நாம் பாடுபட வேண்டும். அதுதான் உடனடியாக மருத்துவரை அணுகி அதற்குரிய நோய்க்குரிய மருந்துகளை வாங்கி சாப்பிட்டு அந்த நோய்க்கிருமிகளை அழித்து நம்ம என்ன செய்யணும்னா நம்ம உடம்பை வந்து அதுக்கிட்ட பாதுகாக்கணும். இல்லைன்னா என்ன செய்யணும்னா நோய்க்கிருமிகள் வசம் நம்ம உடம்பு போயிடும். அதான் இடத்தை கொடுத்தால், நோய்க்கிருமிகளுக்கு நம்ம உடம்பில் இடம் கொடுத்தால் அவை நம்மையே ஆக்கிரமித்து நம்மளுடைய மடத்தையே பிடுங்கிவிடும். மடத்தையே என்றால் நம்முடைய உடம்பையே தன்வசமாக்கி நாம் நம் உடம்பையே இழக்க வேண்டிய நிலை வரும். உடம்பால் பலவித இன்னலுக்கு ஆளாக வேண்டி வரும். இதுதான் இந்த பழமொழியோட விளக்கம். இந்த பழமொழியோட விளக்கத்தை இன்னைக்கு தெரிஞ்சுக்கிட்டோம். இந்த பழமொழி வந்து முற்காலத்தில் பழங்காலத்தில் இது விடுகதையாக இருந்து பின் பழமொழியாக மாறியதால் இதை விடுமொழி என்று நாம் சொல்கிறோம். வணக்கம்.